அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நமக்கு துன்பம் வர இருப்பதை இறைவன் சில அறிகுறி மூலம் நமக்கு உணர்த்துவார். அதை உணர்ந்து செயல்பட்டால் வரும் துன்பத்தின் பாதிப்பை குறைக்கலாம். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லிருந்து நாம் விடுபடுவதற்கும் நமக்கு வரக்கூடிய துன்பத்தில் இருந்து நாம் மீள்வதற்கும் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது, நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்குது, நிறைய பரிகாரங்கள் இருக்குது. மொத்தத்தில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனை நினச்சி நாம் பயப்படாமல் அதை வந்து எதிர்கொண்டு அதிலிருந்து வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம சிந்திக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய அறிகுறிகளையுமே நினச்சி பயப்படாமல் அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசித்து செஞ்சோம் அப்படின்னா நம்மக்கிட்ட துன்பம் அப்படிங்கிறது நிச்சயமாக வராது. சரி, துன்பம் வரப்போகிறத உணர்த்தக்கூடிய அறிகுறிகளில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய செடிகள் வந்து கருகிறது. நான் கரெக்டாக தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறேன், கரெக்டாக அதில் வெயில் படுது, கரெக்டாக நிழல் பட வேண்டிய நேர நேரத்தில் நிழல் படுது, ஆனாலும் கருகுது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அது வந்து முதல் அறிகுறி. அடுத்தது, அடிக்கடி வீட்டில் ஏதாவது ஒரு கண்ணாடி பொருட்கள் உடைஞ்சிக்கிட்டே இருப்பது. அடுத்தது, பூனை நாய் அழுற சத்தம் அந்த வீட்டுக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய தங்க பொருள் அல்லது முக்கியமான ஆவணங்கள் ஏதாவது காணாமல் போகிறது. வீட்டுக்கு மேலே ஏதாவது உயிரினம் வந்து இறந்து போகிறது, ஒரு காக்காவோ ஒரு புறாவோ அல்லது சின்ன சின்ன பறவைகளோட முட்டைகள் இதெல்லாம் வந்து உடைஞ்சு போகுது, வீட்டுக்கிட்ட வந்து உடைஞ்சு போகுது, அதோடைய ரத்தத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னா ஏதோ ஒரு வகையான துன்பம் வரப்போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது, வீட்டுக்குள்ள விஷ ஜந்துக்கள், கருவண்டுகள், கருந்தேனீக்கள் இதை மாதிரி வந்து விஷ உயிரினங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வர்றதும் துன்பத்தை வந்து உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய அறிகுறிகளாக கருதப்படுது. இப்போ நான் சொன்ன விஷயத்துல இருந்துலாம் மீளணும், எனக்கு இதெல்லாம் நடக்குதுங்க, இதில் ஒரு சில விஷயங்கள் எனக்கு நடக்குது, இதில் இருந்து நான் தப்பிக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்தை நினைத்து மனதார உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையெல்லாம் நீங்கும். உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களும் உங்களை வராமல் கண்டிப்பாக அது வந்து விலகி ஓடும். இப்போ நான் சொன்ன விஷயத்தில் ஏதாவது டவுட் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். மகா பெரியவாருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.